அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த எல்லையில் இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எல்லாரும். ஏன்னா ஒற்றுமையாக இருக்கும். இதில் வந்து பாகுபாடு இல்லாத ஒற்றுமையாக இருக்கும். வெளியில் வந்து இரண்டு ஜாதிகளே ஒன்றா சேர முடியாது, இரண்டு மதங்களை ஒன்றா சேர முடியாது. இங்கே 69 ஜாதிகளை ஒன்றாக்கி வச்சுருக்காங்க.
இங்கே வந்து எமான்சிபேஷன் ஆஃப் மேன் தானே தவிர அவன் செட்டியாரா நாடாரா அல்லது ஐயரா ஐயங்காரா அதெல்லாம் கிடையாது. இங்கே பேஸ் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மனிதன். அதனால இங்கே எல்லா மதத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க, எல்லா ஜாதியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அசோசியேட் பண்ணிக்கிடுவாங்க.
ஆதன் நேயர்களுக்கு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா meivazhi salai போற இடத்துல தாங்க இருந்துகிட்டு இருக்கோம். இந்த ஊரை பத்தி நிறைய காணொலிகள்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கே எதிர்பார்ப்புகள் அதிகமாச்சு. ஏன் நம்ம இவ்வளவு நாளா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற வருத்தமும் இருந்துச்சு. சரி, என்ன நடக்குது, அந்த கிராமம் எப்படி உருவாச்சு, அங்க எப்படி வாழ்றாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலான்ற ஒரு ஆசையோடும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடையும் நம்ம வந்திருக்கோம். சரி, இது எங்க இருக்கு இந்த ஊர் அப்படின்றத பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில இருந்து வந்தீங்கன்னா திருச்சி போற ரோட்ல அன்னவாசல் அப்படின்ற ஊருக்கு போற வழியில இந்த meivazhi salai அமைஞ்சிருக்குங்க. இந்த போர்டே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து பழைய காலத்துல வாழ்ந்த அந்த பூர்வீகமாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு குடிசையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏசி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி நவீன வசதிகள் எதுவுமே இல்லாம ஒரு கிராமம் வந்து இயங்கிட்டு இருக்கு, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம கேட்க முடிஞ்சது, நிறைய காணொலியில பார்க்க முடிஞ்சது. அதுக்கு இது ஒரு சாட்சியே இந்த போர்டு தான் நினைக்கிறேன். இது பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நீங்க பார்க்கும்பொழுது தெரியும், இந்த சாலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த லையை கூட அவங்க அவ்வளவு தூரம் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. நம்ம இன்னைக்கு இந்த ஊருக்கு போக போறோம். என்ன நடந்துச்சு, எப்படி உருவாச்சு, என்ன பண்றாங்க, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்றாங்க அப்படின்றதான் நிறைய இடங்கள் நிறைய பேர் சொல்லி கேட்டிருந்தாலும் பார்த்திருந்தாலும் இன்னைக்கு நம்ம அங்க போய் ரியலா என்னென்ன நடக்குது அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்திருக்கோம். ஏன்னா எப்படி அது சாத்தியமா அப்படின்றதான் இந்த காலகட்டத்துல ஒரு அது எப்படி அப்படின்றது நம்மளால கேள்வி மட்டும்தான் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. விடை அங்க போனாதான் தெரியும். சோ இன்னைக்கு நம்ம அந்த ஊருக்கு போகக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கும். மீண்டும் நான் சொல்றேன், இந்த இடத்துல வந்து அந்த போர்டெல்லாம் பாத்தீங்கன்னா மெய்வழிச்சாலையிலேயே அந்த இது பெரிய போர்டாகவும் இன்னொரு இடத்துல அந்த கூகுள் மேப் முதற்கொண்டு அந்த QR code முதற்கொண்டு வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம், வாங்க போலாம். அண்ணே வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
வணக்கம் மேடம். சாலை விஜயன் என் பேரு.
சாலை விஜயன்.
விஜயன். ஆமா.
இந்த ஊர் பேருனால அந்த சாலையை ஆட் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமா சார்.
அது கட்டாயமா?
கட்டாயம் இல்ல. நம்ம விருப்பப்பட்டு தான் இது பண்ணிக்கலாம்.
சரி, இந்த meivazhi salai என்ன, எதனால இது எப்படி உருவாச்சு, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ம். எப்படி உருவாச்சுன்னா, இது முன்னோர் ஆதி சிவன் சொல்லுவாங்க. அவங்க இப்போ நம்மள படைச்ச ஈசன் வந்து உருவம் எடுத்து இங்க வந்து எல்லாருக்கும் அந்த இது குடுக்குறாங்க. மெய் போதனை தர்றாங்க.
இங்க நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, மக்கள் பிற மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்க?
ம். எல்லாரும் இங்க வந்து எல்லா ஜாதி மதங்களும் ஒரே சமமா தான் பார்ப்பாங்க. இதுல வந்து பாகுபாடெல்லாம் கிடையாது. இங்க 69 ஜாதிகள் ஒண்ணா ஒரே குலமா ஒரே தேவனை வணங்கிட்டு இருக்கோம்.
சரி,
இதுல வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவனா தான் எல்லாரும் வணங்குறோம்.
ஓகே. அதான் இங்க அந்யூன்யமா இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாருமே இந்த தலைப்பாகையா இருக்கட்டும், இதை கட்டிட்டு தான் உங்களோட அன்றாட வாழ்க்கையும் இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா. கண்டிப்பா.
எப்படின்னு இருக்கு இந்த மற்ற ஊர்களை இயங்குறதும் நீங்க பார்த்திருப்பீங்க, மற்ற மக்களை பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
ஸோ எங்களையெல்லாம் பார்க்கும் பொழுதா இருக்கட்டும், அதுல இருந்து வேறுபட்டு ஒரு வித்தியாசமா இருக்கும் பொழுது எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
இங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த எல்லையில இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாரும் ஏன்னா ஒற்றுமையா இருக்கும். இதுல வந்து பாகுபாடு இல்லாத ஒற்றுமையா இருக்கும். வெளியில வந்து 2 ஜாதிகளே ஒண்ணா சேர முடியாது. 2 மதங்களும் ஒண்ணா சேர முடியாது. இங்க 69 ஜாதிகளும் ஒண்ணாக்கி வச்சிருக்காங்க. அது யாரால முடியும்னா, நம்மள படைச்ச ஈசனால தானே முடியும் தவிர, உலகத்துல வேற யாராலும் முடியாது.
ஓகே
ஏன்னா இப்போ 2 மதம் இருக்குது வச்சுங்களேன். அவங்க வந்து அவங்க வழிபாடு தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து இவங்க வழிபாடு தான். இப்போ கிறிஸ்டின் இருக்காங்கன்னா கிறிஸ்டின் வழிபாடு தான் பண்ணுவாங்க. எல்லாம் ஒண்ணா இருந்தாலும் ஒண்ணா சாப்பிட்டாலும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா இங்க முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து எல்லாருமே அதே மாதிரி ஜாதி மதங்கள் எந்த பாகுபாடு இல்லாத ஒரே மாதிரி இருப்பாங்க. எல்லாரும் தலப்பா கட்டியிருப்பாங்க. அதுல யார் முஸ்லீம், யார் கிறிஸ்டின், யார் இந்துன்னு பாகுபாடு பிரிக்க பார்க்க முடியாது.
ஓகே.
ஆனா வெளியில வந்து அது தனியாவே தெரியும் அவங்களுக்கு. அதுதான் வந்து அந்த படைச்ச ஈசனால தான் முடியும். இறைவனை உருவெடுத்து வந்து மனித ரூபத்துல உருவெடுத்து வந்து இவங்க எல்லாரையும் ஒண்ணாக்கியிருக்காங்க. அதான் இருக்கு ஒரு 5000 குடும்பம் மேல இருக்காங்க.
எத்தனை வீடுகள்னு இருக்கு இங்க? 5000 குடும்பங்கள் மேல எல்லாருக்குமே.
மேல இருக்காங்க. அதுக்கு மேல வெளியில வீடு கட்டி இன்னும் நிறையா இருக்காங்க.
ஓகே.
வெளிநாட்டிலிருந்து வந்து இங்க இது பத்தி தெரிஞ்சு வெளிநாட்டிலிருந்து வந்து இங்க இடம் வாங்கி வீடு கட்டி இங்கே இருந்து இந்த வழிபட்டுட்டு இருக்காங்க. மெய்வழி
சாத்தியம் அந்த கரண்ட் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம?
கண்டிப்பா சாத்தியமா தானே இருக்கு. பாருங்க, உள்ள பாருங்க, ஒரே குடிசையா தான் இருக்கும். வெளியில தான் வந்து அந்த வசதி தேவைப்படுது. உள்ள பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ லேட்டஸ்டா சோலார் நம்ம எடுத்திருக்காங்க.
ம் ம்
இதை வந்து லாந்தர் லைட் தான் வச்சு இது பண்ணுவாங்க. ஏன்னா கரண்ட் இல்லாத வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இங்கே இது பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கலெக்டர் முதற்கொண்டு எல்லாருமே இருக்காங்க. அதே அந்த குடிசையில தான் இருக்காங்க. காட்டுக்கு போனாலும் வெளியே தான் போவாங்க. மிச்ச உள்ள வந்து ஏன்னா இறைவன் வழிபடுற இடம் வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளவே பாத்ரூம் வச்சிருக்கோம். அது வச்சா அசுத்தம் தானே. அதனால அந்த இது பரிசுத்தமான எல்லை. இறைவன் வந்த இடம் பரிசுத்தமான எல்லை. அதனால அது இல்லாத வெளியே தவிர்த்து காட்டுக்கு தனியா போவாங்க. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளில காட்டுக்கு தான் போவாங்க. வீட்டுக்குள்ள பாத்ரூமே இருக்காது. அந்த முன்னோர் காலத்துல எப்படி இருந்தோ அதே வழிபாட்டு கொண்டு வந்து வச்சிருக்கு.
இல்ல இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து பண வசதி படைச்சவங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் பேசுறாங்களான்னு.
அப்படி இல்லை. இப்போ நானும் பண வசதி இல்லையே, நானும் ஏழையாக தான் இருக்கேன். ஆனால் இவங்க நம்ம இறைவனை வணங்கினா அவங்க இறைவன் வந்து என்ன சொல்லுவாங்களே மேன்மையானவங்க. அப்போ நாமளும் வசதியானவங்க. இப்போ ராஜா மாதிரி ஒரு கிரீடம் கொடுத்துருக்காங்களா நமக்கு. ராஜாவோட பிள்ளைங்க யாரு?
ராஜாக்கள்.
ராஜாக்கள். அது மாதிரி ராஜாக்களாக தான் இருக்கும். பண வசதி எல்லாம் இல்லை. இங்கே பறையர் முதல் பாப்பனர் வரை ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் பாகுபாடு இல்லை. பணம் ஏழை, இப்போ நீங்கள் பணக்காரனா உங்களுக்கு ஒரு மரியாதை, ஏழை எனக்கு ஒரு மரியாதை, அப்படி இல்லை. ஒரே மரியாதை தான். ஏன்னா அதுக்காக தான் இறைவன் மண்ணால் ஆலயம் தயாரிச்சு மண்ணால் ஆலயம் அமைச்சிருக்காங்க. அப்போது அங்கே வந்து எல்லாருமே அந்த மண்ணில் தான் அமரணும். இது இப்போ இவங்க விஐபி வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு இது சேர் போட்டு இது அந்த மாதிரி இல்லை. யாராக இருக்கட்டும், அதை சொல்ல கலெக்டர் முத கொண்டு பியூன் வரைக்கும் கூட இங்கே ஒரே சமமாக தான் இருக்காங்க.
உள்ள ஏதாவது விதிமுறைகள் இருக்குல்ல? புதிதாக யாராவது வந்து இந்த இங்க இருக்கக்கூடிய வீடை வாங்கணும் இல்ல அங்க தங்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி விதிமுறைகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு, விதிமுறை இருக்கும், விதிமுறை இருக்கு.
ஓ
அது நீங்கள் நிர்வாகத்தை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரி. நீங்க ஆட்டோ ஓட்டும் பொழுது மற்ற ஆட்கள் ஏத்துவீங்களா? எங்களை மக்களை ஏத்தும் பொழுது, நார்மலா இருக்கக்கூடிய மக்களை ஏத்தும் பொழுது அவங்களோட பார்வை, அவங்க என்ன கேட்பாங்க, எப்படி இது சாத்தியம், என்ன ஏன் இவ்வளவு வித்தியாசமா இருக்கு?
ஏற்றல. அது வந்து இது மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி தான் கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம தெரிஞ்ச அளவுக்கு விளக்கம் சொல்லுவோம். அது புரிஞ்சுக்கிட்டு பின்பற்றுவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க வழிபாட்டு அவங்க இருப்பாங்க.
சரி, நன்றி நன்றி.
சரி, ஓகே, நன்றி.
meivazhi salai அந்த என்ட்ரன்ஸ்ல தான் இருந்துகிட்டு இருக்கோம். இங்க பார்க்கும் பொழுது தெரியுது, ஆதியே துணை சத்தியதேவ பிரம்ம குலத்தினர் ஆலயம் அப்படின்னு சொல்லி அழகா வரவேற்க இந்த போர்டு காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உள்ள போனாலே 2 என்ட்ரன்ஸ் அப்படின்னாங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர்த்திட்ட கேட்கும் பொழுது இங்க நிறைய வீடுகள் இருக்கு அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 வீடுகள் மேற்பட்ட வீடுகள் இங்க இருக்கு. இதை தாண்டி வெளியவும் தங்கியிருக்காங்க. இதே முறையா இருக்கிறவங்க, இந்த முறைப்படி இயங்கக்கூடியவங்க எல்லாருமே இங்க வீடுகள் முழுமையா, அதாவது இந்த கிராமம் வந்து உள்ளானனால வெளியவும் தங்கி இருக்கிறதா நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். எல்லா ஊர்களிலிருந்தும் இருக்காங்க, எல்லா ஜாதியினரும் இருக்காங்க, எல்லா மதத்தினரும் இருக்காங்க. எல்லாருக்கும் இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்க. நீங்க உள்ள வந்து பாருங்க அப்படின்னு வெளியவே நம்மளுக்கு நிறைய தகவல்களை பரிமாறும் பொழுது நம்மளுக்கு இன்னும் கேட்க ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப அதான் சொல்றேனே, இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருந்தது. அதுல குறிப்பா இந்த நிற்க இங்க வந்து ஒரு டோல் மாதிரி அமைச்சிருக்காங்க, ஒரு கேட் மாதிரி. அதுல நிற்கன்னு கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த நீ தான் போட்டிருப்பாங்க. நார்மலா நம்ம பயன்படுத்தக்கூடிய நீ இல்லை. வாங்க இன்னும் நிறைய என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்றத உள்ள போய் பார்ப்போம். ஸோ அண்ணன் வெளியே ஒருத்தர்கிட்ட கேட்கும் பொழுது காய்கறி கடைக்காரன் சொன்னாரு, நீங்க அங்க போய் காவலாளிகிட்ட கேளுங்க அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரி அந்த காலணிகளை இங்கே விட்டுட்டு நீங்கள் உள்ளே போங்க, ஆலயத்தில் தான் இன்னைக்கு வந்து ஒரு விழா ஒன்று இருக்குது, அது தொடர்ச்சியாக அவங்களை சந்திப்பாங்க அப்படின்னு. ஆனால் காலணிகளை இங்கே விட்டுட்டு காலை கழுவிட்டு தான் உள்ளே போனாங்க. எல்லாரும் சொன்ன மாதிரியே தாங்க இருக்குது. காலை கழுவிட்டோம், உள்ளே போக போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு என்ன விழா நடக்குது, அவங்க சொன்ன தலைவர் யார் அப்படின்றதையும் நம்ம சந்திக்கலாம்.
இதெல்லாம் இருக்கு. நீங்கள் அப்படி போனால் ஃப்ரீயாக இருக்கும்.
அப்படி போங்க.
தள்ளிட்டு பாருங்க.
ஆமாண்ணே, இப்போ நேராக நம்ம முதல்ல ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். உள்ளே கடைகள் இருக்குங்க, துணி கடை எல்லாமே இருக்குது. இங்கேயே அவர் ஸ்டிச்சிங்கும் பண்ணுறாங்க. ஐயா பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு பாருங்க. நம்ம இந்த ரூல்ஸ் படிக்கணும் தெரிஞ்சுக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டே வச்சுருக்காங்க. இங்கே காலனியே விடவும், அதாவது இங்கே செப்பல்களை விட்டுட்டு கை கால்களை சுத்தம் செய்து வரவும், கைபேசியை உபயோகிக்க கூடாது, வாகனங்கள் உள்ளே வரக்கூடாது. இது எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷனுங்க. எந்த வெளி வாகனங்களும் உள்ளே வரக்கூடாது, ஃபோனை நம்ம பயன்படுத்தக்கூடாது, கைகளில் நல்லாவே கழுவிடணும், காலனியில் இங்கே விட்டுட்டு வரணும் அப்படின்றத இந்த அறிவிப்பு பதாகையே நம்மளுக்கு நிறைய விஷயங்களை இங்கேயே சொல்லிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இதுக்கு கட்டுப்பட்டு உள்ளே வாங்க அப்படின்ட்டு. அதனால தான் இங்கே எல்லா வாகனங்களும் வெளியே இருக்கக்கூடிய வாகனங்கள், ஏன்னா வெளியிருந்து வந்து இங்கே பார்க்கணும், இந்த கிராம மக்களை பார்க்கணும், இங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கணும், இவங்களோட உறவினர்கள் யார் வந்தாலுமே வந்து வாகனங்களை இங்கேயே நிறுத்திடுங்க, சுத்தமாக கையை காலை கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கைகளையும் கால்களையும் கழுவிட்டு தான் நீங்கள் உள்ளே வரணும். முக்கியமாக மொபைலை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அது கண்டிப்பாக இயல்பாக இயங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது சாத்தியம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். வாகனங்கள், வெளி வாகனங்கள் உள்ளே வரக்கூடாது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, இங்கே இருக்கக்கூடியவங்களாம் வந்து வெளிநாடுகளிலும் அவங்களுக்கான ஒரு தொழில் அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு, அதுல வந்து மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இது என்ன எவ்வளோ சாத்தியம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. நான் உள்ளே வந்து எல்லாமே குடிசை வீடுகளாக தான் இருக்குது, எல்லா வீடுகளும் பூட்டியிருக்கு, எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலுக்கு போயிருக்காங்க அப்படின்றாங்க. முதியவர் ஒருலாம் ஒரு பேப்பர் படிக்கும் பொழுது நம்ம எங்கடா இருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா நம்ம சின்ன வயசுல நான்லாம் பார்த்திருக்கேன், எங்க ஊர்ல இந்த மாதிரி தான் நம்மளோட வீடுகளும் இருந்திருக்கு, நம்மளோட சொந்தக்காரங்க வீடுகளும் இருந்திருக்கு, உறவினர்கள் வீடுலாம் இருக்கும் பொழுது அப்போ ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. மீண்டும் அதை பார்க்கும் பொழுது அந்த பேக் டு ஒரு கிராம வாழ்க்கை அப்படின்னு வாழ்வியல் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க உள்ளே போவோம். அவங்க சொன்ன ஆலயத்துக்கு போவோம். ஏன்னா அங்கே தான் அவங்க சொன்ன நபரும் அவரும் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருக்காங்க. உள்ளே போவோம்.
ஆலயங்கள் எல்லா பக்கத்திலும் ஆலயங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி ரிஷிகள் அடக்கமான ஸ்தலங்கள் இருக்குல்லவா, அதுதான் புண்ணியக்ஷேத்திரம்னா கொண்டாடப்படுது. ஏன்னா ஏன் இதுங்கிறது ஒருத்தருக்கும் தெரியாது.
ஓகே
இப்போ நீ வந்து பழனி எடுத்துக்கிட்டால் போகர்களுடைய ஜீவசமாதி இருக்குது, திருப்பதி எடுத்துக்கிட்டால் கொங்கணருடைய ஜீவசமாதி இருக்குது.
ஓகே,
அவங்க நம்மளை போல தானே வந்தாங்க.
கண்டிப்பா.
நம்மளை போல வந்து நாமளே போய் கும்பிடுறோம்னா நாம் எதுக்காக வந்தோம்?
ம்,
பிசிஏ பாஸ் பண்ணதுக்கு வந்தோமா, கோட்டடிக்க வந்தோமா? எதுக்காக வந்தோம்?
பாஸ் பண்ணதான்
அதுபோல் நான் கம்பேரிசன் சொல்கிறேன்.
புரியுது.
அதுபோல் அவர்கள் என்ன நிலையை அடைஞ்சாங்கன்னா உயிர் தான் முக்கியம் அப்படின்னு அந்த உயிர் வந்து நம்மகிட்ட இருக்கிற இறை சுரூபத்துடன் தவம் செஞ்சு இரண்டரை கலந்தார்.
ம்
புரியுதா? கலந்தில் தவம் செஞ்சாங்க. இப்போ நான் வந்து கலெக்டர் கிரேட் ஆஃபீஸர், மெட்ராஸில் தான் எனக்கு நிறையா post, general manager ELCOT, general manager SIPCOT, ACBC தான் இருந்தவன் தான்.
ம் ம்
நாங்கள் 24 மணி நேரம் ஃபீல்டு ஒர்க்கில் பார்க்குறதுக்கு எங்களுக்கு டைம் கிடையாது.
ம்
அப்போ இதுக்கு தவம் எங்கே செய்யுது? மெய்வழி லார்டு வந்து கள்ளி உணவாக சாப்பிட்டு மதுரையில் இருக்கிற பக்கத்தில் திருப்பரங்குன்றம் குகையில் தவம் இருந்து மீறிய தவம் செஞ்சாங்க. மற்ற ரிஷிகள் வந்து தவம் செய்தார்கள், தனக்குள் அடங்கிக் கொள்ளுகின்ற தவம் செஞ்சாங்க.
ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. இப்போ நீ சின்ன வயசில் இருக்கும்போது, 10 வயசில் இருக்கும்போது உங்கள் அப்பா உன்னைய கூப்பிட்டுட்டு அமெரிக்கா போனாருன்னா யார் பேமெண்ட் பண்ணுவா? யார் யார் பேமெண்ட் பண்ணுவா? உங்கள் அப்பா.
அப்பதான் பண்ணுவாங்க.
நீ என்ன சொல்லியிருப்ப? அப்பான்னு கூப்பிட்டுருப்ப அல்லது டேடின்னு கூப்பிட்டுருவ. நீ என்ன படிச்சு என்ன? அதுபோல தான் நாங்கள் வந்து அவங்களுடைய ஒர்ஷிப்பு ஒரு இதுங்கிறத வச்சுக்கிட்டு தான் அவனுடைய பவர்ஸ் வந்து டிரான்ஸ்மிட்டட் டு those persons ஒரு அட்டாச்.
ம்.
நீ எப்படி ஒரு சன்னு ஃபாதரும் என்ன அட்டாச்சுங்கிறதுனால அவன் இது பண்ணாங்களோ, இதுக்கு அந்த வல்லமை இவங்ககிட்ட இருக்கு. இந்த வல்லபம் இது வரைக்கும் வந்த விஞ்ஞான மதத்துக்கள் யார்ட்டையும் கிடையாது.
ம். ம்.
புரியுதா? இதெல்லாம் எளிமையாக வச்சுக்கிட்டாங்க. இங்கே வந்து எங்களுக்கு நாங்கள் மண்ணெண்ணெய் விளக்கு வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ இல்லைன்னா இப்போ சோலார் லைட் வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே ஈபிக்கெல்லாம் கனெக்ஷன் வந்து இல்லை. இது பூராமே வணக்கத்துக்குரிய இடமா இருக்குது.
ம்.
ஏன்னா எங்களுக்கு 24 ஹவர்ஸ் ஒர்ஷிப் நடக்கும். காலையில் 4:30 ஆரம்பிச்சுன்னா அப்புறம் 5:30, அப்புறம் 7, அப்புறம் இப்போ 11:45 to 12 நடக்குது. அப்புறம் மத்திய சாயந்தரம் 6 மணி, ராத்திரி 9 மணி, அப்புறம் 10 மணி, 12 மணி, ராத்திரி 1:30 3ன்னு ரொட்டேஷனில் ஒர்ஷிப் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
பகலில் நாங்கள் வருவோம். மற்ற நேரங்களில் அவங்க அங்கங்கே இருந்து பண்ணிக்குவாங்க. அதனால் இந்த இதுகளில் பூராமே இந்த அட்டாச்சு பாயில்டு அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வெளியே தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ முக்கியம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பவர்ஸ்.
ஓகே.
அதுக்கு எனக்கு விழா, இது திருவிழா அது இதுங்கிறதுக்கெல்லாம் நான் ஒரு பாம்ப்ளெட் தரேன்.
ம். ம். ம்.
இதுதான் இதில் முக்கியமானது. இந்த ப்ரொஜெக்ஷனை வந்து
ம்.
மற்ற ஆளுக பண்ணுறது கிடையாது. அவன் என்னமோ வேற என்னென்னமோ பேசுகிறாங்க. அதனால இங்கே வந்து எமான்சிபேஷன் ஆஃப் மேன் தானே தவிர அவன் செட்டியாரா நாடாரா அல்லது ஐயரா ஐயங்காரா அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
இங்கே பேஸ் வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மனிதன். அதனால இங்கே எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அசோசியேட் பண்ணிக்குவாங்க.
நம்ம வீடுங்கம்மா? அங்கேங்களா? நீங்க இருக்கீங்களா இல்ல வீட்ல? தண்ணி வசதி இங்க எல்லாமே இப்போ கரண்ட்டும் பண்ணிட்டாங்களாம்மா?
நான் 5 வயசுலேருந்து இந்த எல்லையில் பால் கொடுக்குற ஆள். இப்போ 2 வருஷம் முடியலை. மாடு அவங்க பால்காரர் எடுத்துருவாங்க. உங்களுக்கு ஊர் எதுப்பா?
நான் சென்னைங்கய்யா.
சென்னையா? சரி.
இப்போ இங்க எல்லாமே சோலார் தான்.
ஆ,
நீங்க 5 வயசுலேருந்து இங்க வரீங்களா?
5 வயசுலேருந்து மாதிரி இருந்தது. நான் நேராக பேசின ஆள் அங்கே தெய்வத்தோட. எப்படின்னா அவங்களும் மாடு 30 மாடு இருந்துச்சு, நானும் 10 மாடு 20 மாடு 2-3 மாடு கறக்கும். குடும்பம் நாங்கள் 5 பேர் அண்ணன் ஒன்றா இருந்தோம். அப்போ என்ன பண்ணாருன்னா, எங்கள் ஊரில் ஒரு ஆள் வருவார். அங்கேருந்து கல்லகை சத்தியமூலம் இருக்குது, அங்கேருந்து வருவார். திருவிழா வேலைக்கு வருவார், கொடுக்குறாரு. நாங்கள் கொஞ்சம் நாள் சாப்பிட மாட்டோம். அதுக்குள்ளே எல்லாம் 18 காசு ஒன்றா இருந்தாரு. நான் சாப்பிட மாட்டேன், நான் பூசாரி, தெய்வம் கும்பிட்றாரு, சிங்கமுத்து ஐயனார். அதனால நாங்கள் சாப்பிட மாட்டோம். என்ன பண்ணுவாருன்னா கூப்பிட்டு அவர் என்னென்ன இங்கே வச்சுருக்காங்கன்னு கேட்டார். அவர் பரங்கி, பூசணி, அது வாழை, கருணை, மஞ்சள் அத்தனையும் போடுவான்னு எல்லாம் நீ எத்தனை மாடு பால் கறக்குன்னாரு. 5 மாடு கறக்குதுன்னு. கடைசியாக என்ன சொன்னால், அவர் மட்டும் இதில் இருந்தார், தேரில் அவர் மட்டும் இல்லை இருந்தார்.
ம்.
என்னை கூப்பிட்டு சார்ஜ் போட்டு என்ன சொன்னார்னா, நீ நல்லா இருப்பேன்னார். நான் நல்லா இருப்பேன். மயந்தான் இல்லை, மயன் 40 20 வருஷம் ஆச்சு. பெரிய வீடு மெத்த வீடு 75 மூட்டை சிமெண்ட்டு போட்டிக்கால் கட்டி தம்பிக்காரன் ஒன்றே ஆட்டம் தான், தம்பி மையன் ஒன்றே ஆட்டம். சரி எப்படின்னா வீட்டை கட்டி விட்டான்னு ஆள் வச்சு அடித்து மண்டே போட்டு விட்டாங்க. ஒரே மையன், 3 பொண்ணு.
இதெல்லாம் வாங்கிட்டாங்களா? இந்த வீட்டு எல்லாமே சொந்தமா வாங்கிட்டாங்களா?
அதில் உள்ளே இருக்க கூட சொந்தம் தான்.
எவ்வளோங்கய்யா வரும் வீடு?
அப்போ 6 கண்டம் அப்போ நடந்துச்சு, அப்போ வாங்கினது. இப்போ வெளியெல்லாம் செண்டு வந்து 2 லட்சம் 3 லட்சம் அப்படி போய்கிட்டு இப்போ இடம் கிடைக்கலப்பா.
சரிங்க. இந்த ஆலயத்துக்கு போயிட்டு
அவர் போயிட்டு வாங்க. போயிட்டு இருந்து அமைதியாக அந்த இதில் மணலில் இருந்து அமைதியாக போய் சேருங்க. ஊர் சொந்த ஊரே சென்னை தான்.
சென்னை தாங்க.
சரி.
நாங்கள் வந்து meivazhi salai வந்து 5 தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம். இந்த மெய்வழியுடைய நோக்கமே என்னென்னா, உலக வாழ்க்கைங்கிறது வேறு, தெய்வீக வாழ்க்கைங்கிறது வேறு. இங்கே வந்து தெய்வீக வாழ்க்கைக்கு மட்டும்தான் இந்த ஊர் உகந்தமான ஊர். மற்றபடி வந்து இங்கே வந்து பிஸ்னஸ்க்கான ஊர் கிடையாது இது. ஒவ்வொரு மனிதனும் ஈசனுடைய ரூபத்தில் படைக்கப்பட்டுள்ளான். அவனவன் செயலாலேயே மனு ஈசனாயினான் நீசனாயினான். உப்பு நாவில் இல்லாவிட்டால் உப்பை உணர முடியுமா? அது போலவே தேவஞானம் ஆதியிலேயே படைக்கப்பட்டவர்கள் ஞானத்தை இன்று நம்மால் உணர முடியாது. அப்போ ஒரு விஷயம் வந்து தெய்வீக விஷயம் ஒரு இடத்துல கிடைக்குதுன்னா இப்போ நம்ம என்ன செய்யறோம், தேடி போகிறோம். அப்போ அதனுடைய அந்த கோட்பாடு அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கிறோம், அதுக்குண்டான பலன் கிடைக்கிது. அதனால் வந்து இப்போ வந்து முதல்ல நான்லாம் வேலை பார்க்குறப்ப வந்து ஒரு 80 ரூபா 60 ரூபா 70 ரூபா அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி 1,00,000 ரூபா வரைக்கும் வந்துச்சு ஒரு சதுரம் கட்டுறதுக்கு இங்கே ஊருக்குள்ளார. எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் கூரை தான் இங்கே கட்டணும்.
ஆனா இங்க எந்த ஒரு வசதிகளும் நீங்க சொன்ன இந்த இப்ப இருக்க ஆடம்பர.
ம். கழிப்பிடம். அதாவது வந்து எப்படின்னா, இப்போ இங்கே வந்து எல்லாருமே வந்து கூரை வீடு கட்டி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில், அதாவது வேலிக்கு உள்பட்ட இந்த வேலி பார்த்துருப்பீங்க, முள் வேலி பார்த்துருந்தது.
ஆமாங்க.
இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா விறகு கம்பில் இருக்கிற முள் வேலி போட்டு தான் படுத்தது. அப்புறம் கால சூழ்நிலை வர சேஃப்டி பண்ணுறதுனால முள் வேலி போட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 99% கரண்ட் யாருக்குள்ளேயுமே கிடையாது. எல்லாருமே சோலார் தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம அடிப்படையில் இருக்கிற பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு இங்கே பயன்படுத்தக்கூடாது, மெழுகுதிரி பயன்படுத்தக்கூடாது. அடுத்தா அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கேஸ் பயன்படுத்தக்கூடாது, 3 ஸ்டவ் பம்பு ஸ்டவ் கூட பயன்படுத்தக்கூடாது. அது மாதிரிக்கே அடிப்படையில் தான் பண்ணிகிட்டு இருக்கு. ஆமாம், இல்லை வந்து சோலாரு கரண்ட்டுக்கு மண்ணெண்ணெய் சிமெண்ட் டிமாண்ட் இருக்கிறதுனால அவங்க வசதிக்கு மாதிரி சோலார் பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்புறம் அந்த கரையான் பிரச்சனைக்கான ஃபஸ்ட்டு வந்து தெய்வம் இருந்த காலத்தில் வந்து மண் சுவர் தான் இந்த ஊர் இருந்ததுங்க.
ஆமாங்க.
அப்புறம் கால சூழ்நிலை மண் கரையானதுனால சீக்கிரம் கூரை இங்கே நம்ம வெளியூர் போயிடுவோம், நம்ம இங்கே வீடு கரையான் தின்றோம் அப்படின்றதுனால அப்புறம் வந்து சுட்டகல் கட்டினாங்க. அப்புறம் சுட்டகல் கட்டி அப்புறம் செவர் கொஞ்சம் ஹைட் பண்ணி அப்படியே எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் தெய்வம் எடுத்து வச்ச அந்த நடைமுறை மட்டும் கூரை மட்டும் மாறாமல் இருக்குது.
நீங்க சொல்ல வந்த விஷயம் அந்த கழிவறை அப்படின்றது ஒண்ணுமே இங்க
இங்கே இல்லை, வெளியில் மட்டும்தான் அது.
அதை ஏன் அதை கூட அனுமதிக்கல? அது
அது வந்து அது நம்ம எல்லாரையும் பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குல்ல. இப்போ ஒரு வீடு இருக்குன்னா நம்ம வெளியில் நீ கட்டினீங்கன்னா 600 சதுரடி 1000 சதுரடி காம்பவுண்டோட போட்டு தனியாக கழிவறைக்குன்னு தனியாக ஒதுக்கு. இங்கே அப்படியே கிடையாது, பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி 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 வீடுகள்.
நீங்க ரொம்ப வருஷமா இங்க இருக்கீங்கண்ணே.
ம்.
இந்த பீடி சிகரெட்டு இந்த மாதிரி அதெல்லாம் இல்லாம ஆனா சிலர் இந்த மாதிரியான பேருக்கு களங்கம் விளைவிக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள்.
அந்த மாதிரி எல்லாம் பழக்கம் கிடையாது. அந்த மாதிரி வசதி அந்த பலனை அவங்க அனுபவிச்சுக்குவாங்க.
ஓகே, அந்த மாதிரி இருந்து இது அவங்கள வெளியேற்றப்பட்டிருக்கா இந்த கிராமம்?
ம். அதாவது வந்து அது உங்க அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஈசன் ரூபத்தில் படைக்கப்பட்டான் அவனவன் செயலாலே மனு ஈசனா ஈசனாகிறான்ல. தெய்வம் மனு ஈசனாக கொண்டு வந்தவங்க. அவன் அந்த வேலை செய்யறான்னா அந்த பலனை அவன் அனுபவிச்சிருப்பான். அப்படி சொல்ல முடியும்.
இங்க கலெக்டர்ல இருந்து எல்லாருமே
எல்லா ஜாப்லேயுமே இருக்கிறாங்க, இருந்தாங்க.
வெளியே இருக்க மக்களோட பார்வை அப்படின்றது எப்படின்னு இருக்கு? இந்த தலப்பாகையா இருக்கட்டும், இங்க இருக்க இந்த கிராமத்தின் மீது வெளியே இருக்கக்கூடிய மக்களோட பார்வை எப்படி இருக்கு?
வெளியில இருக்க மக்கள் வந்து இது அப்படியே ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து பொதுவாகவே நல்லா ராயலாக இருக்கிறாங்க. ஜாதி மத வேற்றுமை இல்லாமல் நல்லா மனுஷ மக்கள் நல்லா நல்லா யதார்த்தம் பழகுறாங்க, வைக்கிறாங்க அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணுறாங்க.
ம். ஆமா, அதான் நீங்க சொன்னதுதான், எல்லாருமே ஆடம்பரமா இருக்காங்க.
ம். ம். ஜாதி ஜாதி வேற்றுமை கிடையாது.
இன்னும் குறிப்பா இல்ல, குறிப்பா நிறைய பணம் வசதிகள்லாம் இருக்கு அப்படின்ட்டுல.
அது அவங்கவுங்க வசதி. இப்போ எப்படின்னா தெய்வம் இருக்கு திருமேனியோட இருக்கிறப்ப எப்படின்னா இந்த உலகம் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு அவங்க உத்தரவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தான் இந்த சுனாமி பூகம்பமாக வந்துச்சுல, இந்த கூரை விட அவங்க வந்து செலெக்ஷன் பண்ண ஒரு நோக்கமே என்னென்னா, இப்போ இந்த கூரை இருக்குது, இந்த கட்டடை இடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கூரை என்ன ஆகும்?
இல்ல
இப்படியே கீழே இறங்கும். இந்த கூரை இருக்குன்னா அந்த கூரை டக்குன்னு இப்படி கீழே இறங்கிச்சுன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு சேதாரம் இருக்கா?
இல்ல.
அதனால தான் அந்த கூரைங்கிறத தெய்வம் வந்து எடுத்து வச்சாங்க. அப்போ அவங்க அந்த ஒவ்வொரு ஜீவனும் வந்து பாதுகாப்பாக இருக்கணுன்றது தான் அந்த கூரை எடுத்து வச்சது. அப்போ இந்த இந்த எல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாறையான பூமி.
சுற்றிலும் இருக்கிறது பூரா பாறைகள் தான். அப்படி ஒன்றும் இங்கே வந்து பூகம்பம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இருக்காது. ஆனால் வெளியில் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சென்னையில் எடுத்துக்கிட்டுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். போரூரில் ஒரு பில்டிங் இடிச்சாங்க தெரியுங்களா?
ஆமாங்க.
அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி என்னமோ கான்ட்ராக்ட்னு கேள்விப்பட்டேன். நம்ம இந்த லைனில் இருக்கிறோம் ஓரளவு சும்மா தோராயமாக சொல்கிறேன் நான். இது வந்து முடிவும் கிடையாது. அப்போ 80 அடி கான்ட்ராக்ட் எடுக்கிறப்ப அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 80 அடி எடுத்தாலும் களியாக வந்துட்டுருக்கு. அவன் லாஸ்ட் ஆன பரவாயில்ல, 100 அடி வரைக்கும் எடுத்துட்டேன். 100 அடி அடிக்க எடுத்து அப்பம் களி பில்டிங்கை கட்டி ஃபினிஷிங் பண்ணிட்டேன். பில்டிங் சிங்க் ஆயிடுச்சு. என்னாச்சு? ஒரு டோட்டலாக இடிச்சிட்டாங்க. அது மாதிரி வந்து நம்ம எளிமையாக விரும்பின இப்போ இதில் மாடி மேலே மாடி கட்டுறது கிடையாது. அப்படின்றப்ப சேஃப்டி தானே. இப்போ இந்த செவர் இடிஞ்சிருச்சுன்னா அந்த கொட்டை ரெண்டு டக்குனு கீழே தரையில் குத்திரும். உள்ளே இருக்க யாருக்கும் எந்த பாதுகாப்பு இல்லை, பிரச்சனை.
மக்கள் வினோதமா பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களே, இந்த தலப்பாகையா இருக்கட்டும்
வெளி வெளி ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து ராஜா கலையாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு இதனுடைய அடிப்படை தெரியாது. அது தெரிஞ்சுன்னா அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி மக்கள் நிறையா இருக்காங்க. கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலத்துலேயும் இருக்கிறாங்க.
இங்க இருக்காங்க.
ம்.
தமிழ் மக்கள் கம்மின்றாங்களே
ஜாதி மதம் இல்லை, இங்கே வந்து தமிழ் தானே கற்றுக்குறாங்களே அவங்க. தமிழ் வந்து இங்கே வந்து கற்றுக்குறாங்க எல்லாருமே.
கத்துக்க.